Taste Daily. Taste the Daily.
தேசிய
தேசிய அளவில் பண்ணால் தான் நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு என்ன சீமான் கேட்டிருக்காருன்னா, மற்றெல்லாம் நீட்டுக்கு இதுக்கெல்லாம் போராடுறாங்க, இது ஏன் வந்து க கடையை கொண்டு வந்தது இவங்க தான், ஏன் கடையை இவங்க ஒரே நாள் நினைச்சா மூட முடியாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கடையை நாங்கள் மூடினால் மிகவும் பாதிக்கப்படுகின்றவர்களில் முதல் பெயராக சீமான் அவர்கள் பெயர் தான் இருக்கும். அவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதே என்ற அக்கறை கொஞ்சம் எங்களுக்கு இருக்கின்றது. இன்னொன்று, மதுவிலக்கு என்பது ஒரு மாநிலத்தில் மட்டும் பண்ணிவிட முடியாது, இந்தியா முழுவதிலும் பண்ணிவிட முடியாது. ஏனென்றால் மதுவிலக்கு, முழுமையான மதுவிலக்கு என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்தது கிடையாது. சேலத்தில் கூட ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த போது சில காலம் அந்த சேலம் மாவட்டத்தில் இருந்தது என்றால், அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சியிலும் கூட மதுவிலக்கு என்று சொல்லும்போது பர்மிட் முறை அமுலில் இருந்தது. டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி பர்மிட் வாங்கி சாப்பிடுகின்ற நிலைதான் இருந்தது. ஆகவே முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணர்ந்து திருந்தினால் ஒழிய மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வரும்.
இல்லை, இந்த மாநாட்டுக்கு அப்புறம் படிப்படியாக கடைகள் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கள்ளுக்கடை திறக்கணும்னு சொல்லி விவசாயிகள் வந்து ஒரு பக்கம் தொடர்ந்து இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க.
நீங்கள் கடைகளை கடை கடைகளை அதிகமாக மூடினீர்கள் என்று சொன்னால் அதிகமாக கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும். ஏனென்றால் கள்ளச்சாராயம் சாராயம் சாப்பிட்டு குடித்து பழகிவிட்டதில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத பேர் அதற்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள். சாராயம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் மனம் பேதலித்து போவார்கள், உடல்நிலையும் கெட்டு போகின்ற அளவுக்கு இருப்பார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் கடுமையான பிரச்சாரத்தின் மூலமாக மதுவினால் என்னென்ன கேடு ஏற்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் மக்களுக்கு விளக்கமாக எடுத்துச் சொல்லி அவர்களை மது குடிப்பதிலிருந்து தடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அதற்காக சட்டங்கள் மூலமாக நாம் கொண்டு வர முடியாது. குஜராத்திலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள், பீகாரிலே மதுவிலக்கு என்று சொல்கின்றார்கள். ஆனால் அங்கே சாராயம் ஆறு போல குஜராத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. முன்பாது கடைகளிலே விற்கப்பட்ட சாராயம் என்பது குஜராத்திலே இப்போது தெருக்கு தெரு, வீட்டுக்கு வீடு விற்கப்பட்டு வருகின்றது. ஆகவே மதுவிலக்கு என்பது மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் திருந்துவதற்கு நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை அவருடைய உள்ளத்திலும் தலையிலையும் அவர் ஏற்ற வேண்டும்.
ஜம்மு காஷ்மீர்
ஜம்மு ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி வரவே முடியாது என்பதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். கண்டிப்பாக காங்கிரசின் தலைமையிலே அங்கே ஒரு நல்ல ஆட்சி அமையக்கூடிய சூழ்நிலை இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. சில இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களை போட முடியாமல் வேறு கட்சியிலே இருந்து அவர்களை இழுத்து வந்து போட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அடி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜம்மு காஷ்மீரில் கிடைக்கும்.
அதிமுகவினுடைய ஓட்டு வங்கியில பத்து சதவீதம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில பத்து சதவீதம் அளவிற்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கு, குறைஞ்சிருக்குது, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அவரு விஞ்ஞான ரீதியாக பத்து பர்சன்ட் என்று சொல்கின்றார்.
அவர் கட்சி
வாக்கு வங்கி சரிந்திருக்கின்றது. அது ஏதோ பெருந்தன்மையோடு கொஞ்சம் கம்மியா பத்து பர்சன்ட். என்னை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது சதவீத வாக்கு வங்கி அவர்களிடம் இப்போது கிடையாது. நான் இன்னொன்றையும் சொல்லுவேன், அதிமுகவுடைய தொண்டர்கள் கட்டுக்கோப்பாக இருக்கின்றார்கள் ஒரு எண்பது பர்சன்ட் என்று சொன்னாலும் கூட அவருடைய வாக்கு வங்கி என்பது கொஞ்சம் சரிந்து விட்டது. அதுவும் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ளக்காதல் செய்த கால காரணத்தால் மிகவும் சரிந்து விட்டு வருகிறது.
திருமாவளவன் வந்து நேற்றைய மாநாட்டுல சொல்றாரு, மதுக்கடைகளை வந்து படிப்படியா மூடுவதற்கான ஒரு வேலை திட்டத்தை வந்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிட்டு ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சுட்டு அந்த வேலை திட்டத்தை வந்து அறிவிக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் படிப்படியாக ஒழிப்பதற்கு எதற்கு வேலை திட்டம் என்று எனக்கு புரியவில்லை. திண்டுக்கல்ல போய் பூட்டை வாங்கிட்டு உடனே போட்டீங்கன்னா மூடி போகுது. அதுக்கு என்ன வேலை திட்டம் என்பது எனக்கு
டைம் ஃப்ரேம் டைம் ஃப்ரேம்
எனக்கு
vijay மாநாடு தமிழக வெற்றி கழகம் நடத்துறாங்க.
எனக்கு விஜயை பொறுத்தவரையில் என்னுடைய அன்பு சகோதரனாக, ஏன் என்னுடைய மகனாக நான் அவரை பார்க்கின்றேன். அவருக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், நீங்கள் இப்போது எல்லோருடைய வீட்டு பிள்ளையாக இருக்கின்றீர்கள். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், எல்லா ஜாதியை சார்ந்தவர்களும், எல்லா மொழி பேசுகின்றவர்களும் உங்களை அவருடைய வீட்டு பிள்ளையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் போய் உங்களை சுத்தி ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் நான் இருப்பேன் என்று சொன்னால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்? முதலில் எதற்காக கட்சி ஆரம்பிக்கின்றார்? ஒரு கொள்கையை வைத்து கட்சியை ஆரம்பித்ததாக உலக வரலாறு. எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ரஷ்யாவில் ஆரம்பிக்கும் போதே சமதர்மம், ராஜாவும் சரி குடிமகனும் சரி இருவரும் சரி, இருவருக்கும் வேறுபாடு கிடையாது, பொருளாதார வேறுபாடும் கிடையாது என்பதுதான் கம்யூனிசம். அதை வைத்துதான் ரஷ்யாவிலே கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை வைத்துதான் இங்கே பெரியார் அவர்களும் நம்முடைய சிங்காரவேலா ஒரு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் இல்ல சிங்கார சிங்காரவேலு ஜீவானந்தம் போன்றவர்களெல்லாம் ஆரம்பித்தார்.
கல்யாண கல்யாண சுந்தரம் சிங்காரவேலு.
காங்கிரஸ் பேரியக்கம் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், இந்திய நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற அந்த உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்றைக்கு அந்த சுதந்திரத்தை வாங்கியதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தொடர்ந்து இந்த நாடு வளமையாக உலக வல்லரசுகளில் முதன்மையான வல்லரசாக வர வேண்டும் என்ற கொள்கையில் பாடுபட்டுக் கொண்டு வருகிறது. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட இயக்கங்களையும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் தமிழ் மொழி வாழ வேண்டும், தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் தான் திராவிட இயக்கங்கள். ஹிந்தி திணிப்பு கூடாது என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கழகங்கள். இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது, ஒரு கரு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை. ஏன் எம்ஜிஆர் கூட அண்ணாயிசம் என்று சொல்லிதான் கட்சியை ஆரம்பித்தார். ஒருவேளை அவருக்கு புரிந்ததோ இல்லையோ, நமக்கு அது புரியவில்லை என்று சொன்னாலும் கூட அண்ணாயிசத்தை சொல்கின்றாரே, நாமும் ஏற்றுக்கொண்டோம். நீங்கள் எதை வைத்து ஆரம்பிக்கப் போகின்றீர்கள்?
கொடியை அறிவித்திருக்கின்றீர்கள். அந்த கொடியை என்ன எதை what it symbolises, அது எதை காட்டுகிறது? ரெண்டு ஆணைகள் போட்டிருக்கின்றீர்கள்.
அந்த யானைக்கும் கேஸ் போட்டு
இல்ல யானைக்கு கேஸு, எதற்கு ரெண்டு யானைகளும் காலை தூக்கி கொண்டு இருக்கின்றன?
கேட்டு
எனக்கு புரியவில்லை.
அது முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா
முதல்
என்னங்க
சார்? முதல் மாநாட்டில் தெரிவிக்கிறதா
மாநாடு மாநாடு மாநில மாநாட்டுல என்னுடைய கொள்கைகளை அறிவிக்க போறேன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்கிறார்.
கட்சி மாநாட்டில் தான் உங்களுக்கு தெரியும் எங்க கொள்கை அது.
ஏங்க
கட்சியினுடைய கொள்கையை சொல்லிருக்காரு, கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க புள்ளி போட்டுதாங்க கோலம் போடுவீங்க. கோலத்தை போட்டுட்டு புள்ளியை தேடுவீங்களா? எனக்கு ஒன்று ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியா வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்களேன். இதை தவிர வேறு கொள்கை கொள்கை இல்லாத மனதளவில்லாத ஒரு கொள்கை இல்லையே. என்ன கொள்கை இருக்கிறது? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க எனக்கு.
சார் இப்ப அந்த மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரதா கூட இப்ப பேச்சு அடிபடிச்சு.
பேச்சு அடிபட்டுச்சு.
இப்ப
சார் ராகுல் காந்தி வரட்டாங்க, நட்பு முறையில கூப்பிடுறாங்க, சரி வராங்க வாழ்கன்னு சொல்லுவோம். இப்போ யாராவது வராங்க, காலில் விழுந்தா வாழ்கன்னு சொல்லுவோம், அது ஒன்றும் தப்பு இல்லையே. வாழ்கன்னு சொல்லும்போது இல்லை அவங்க செய்யற தப்பான காரியத்துல நம்ம உடனே அர்த்தமான கிடையாது.
சரி இந்த சூழல் இப்ப சொல்லிருக்கீங்க ஒரு பேச்சு வந்துச்சு.
யாரு விஜயா?
விஜய் விஜய் இந்திய இந்தியா இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான
காங்கிரஸ்
இந்தியா கூட்டணியில அவர் இடம்
வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இருக்கு, இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பெரியாருடைய நினைவுல போய் அவர் வந்து அஞ்சலி செலுத்தி வந்திருக்காரு. இந்தியா கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
நீட்டு வேணான்றாரா? நீட்டை பத்தி என்ன சொல்றாரு?
நீட் எதிர்க்கிறாரு அவரு, நீட்
எதுக்கு
சரி, அப்புறம் வேற என்ன அவர் சொல்ற?
எதிர்க்கிறாரு,
பெண்களுக்கு உரிமை தரணும்னு சொல்றாரு.
அவர் த்ரீ செவன்டி எதிர்க்கிறாரு, மகளிருக்கு சம உரிமைங்கிறாரு, எல்லாமே இப்பதான் சொல்லுவாரு. இருபத்தி ஏழு தான் சொல்லுவாரு
இத்தனையும் சொல்லியிருக்காருன்றீங்க, அவர் சொல்லுவாரு.
சார். ரெண்டு தான் சார் சொல்லியிருக்காரு.
இவ்வளவு விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர், இவ்வளவு விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே, யார் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள்?
ஏற்கனவே ஒரு தடவை வந்து ராகுல்ஜியை சந்திச்சிருக்காரு அவங்க அப்பா கூட போய்.
சந்திச்ச சந்திச்சது எனக்கும் தெரியும். ஏனென்றால் அந்த சந்திப்பு முடிந்து விமான நிலையத்துல அந்த பஸ்ல ஏறி தான் விமானத்து அதுல அதோட அவரோட தான் வந்தேன் நான். அது வேற விஷயம். இப்போது எதற்காக அவருக்கு கட்சி என்றுதான் நான் கேட்டேன். சில கொள்கைகளை சொல்கின்றீர்கள், அந்த கொள்கைகள் காங்கிரஸிலும் இருக்கின்றது, திமுகவிலும் இருக்கின்றது. எது பிடிச்சதோ அதில் சேர வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நான் தனி ராஜ்யம் பண்ணுவேன்னா ராஜ்யம் எங்க இருக்கு? ராஜ்யம் இல்லாம தனி ராஜ்யம் எங்க பண்ண போறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் அவர் உதயநிதி
நீங்க அதான் திண்டுக்கல் பூட்டு போட்டு டாஸ்மாக் கடையெல்லாம் மூட சொல்றீங்க, கள்ளு கடையை திறக்க சொல்றீங்க.
ஏங்க உடனே மாத்திரீங்க. நான் என்ன சொல்றேன், அப்புறம் நான் ரெண்டு கண்ணு அடிப்பேன்.
இல்ல
இல்ல இல்ல
சார் இப்ப வந்து இப்ப சார்
இந்த இது
தமிழகம் முழுவதும் மக்கள் நீதி
சார்
கள்ளு கடை
மய்யம்
இல்ல நீங்க
மக்கள் நீ மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான நிலைமை தான் இவருக்கு ஏற்பட சொல்றீங்களா என்ன சொல்றீங்க?
கள்ளு கடை கள்ளு கடையை திறக்கணும், கள்ளு கடையை திறக்கணும்னு நீங்க வலியுறுத்துறீங்க.
மக்கள் நீதி மையத்துக்கு உண்டான
இல்ல என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், இது கட்சியின் அபிப்பிராயமோ இல்லை, என்னை பொறுத்தவரையில் விவசாயிகள் நலம் பெற வேண்டும் என்றால் கள்ளுக்கடைகளை திறப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
சார் இப்போ
என் கட்சிக்காரர்.
சார் கமலஹாசன் கமலஹாசன் இதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சாரு. இப்ப கடைசியா வந்து இந்திய கூட்டணி வந்து சேர்ந்துட்டு அந்த அந்த நிலைமை தான் இது ஏற்படும் நினைக்கிறீங்களா?
ஏங்க கமலஹாசன் பத்திரமா ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா? பாக்யராஜ் ஆரம்பிக்கலையா?
இல்ல இப்ப கரண்ட்ல இருக்கிறவங்க
ஏன்னா கரண்ட்ல இருக்கிறவர கூட்டணியில் கரண்ட்ல கூட்டணியில் இருக்கிற கமலஹாசன் தான் இருக்காரு.
குமரி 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 முத்து குமரி முத்து ஆரம்பிக்கலையா?
இல்ல கருணா ஆரம்பிக்கலையா? எல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதான் ஒழிய நீங்க தேவையில்லாத ஒன்று. ஏன் எல்லாருக்கையும் நல்ல பேர் நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கியிருக்காரு. எனக்கு கூட அவருடைய நடிப்பு பிடிக்குதோ இல்லையோ, இந்த டான்ஸ் ஆடுறது ரொம்ப நல்லா ஆடுறாரு. Let him keep on dancing. Why he should ஸ்டேஜை ஏன் மாத்துறாருன்னு. சரி,
சார் இப்ப சார் இப்ப தமிழகத்துல வந்து நாற்பது சதவீதம் வந்து அஹ், தலித் மக்கள் மீது தாக்குதல் அதிகமா இருக்குன்னு சொல்லி நேற்று ஆளுநர் சொல்லியிருக்காரு.
ஏ நீங்க ஆளுநர் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சாங்க.
இல்ல, பெரும்பாலும் இந்தியா
அந்த ஆளுக்கு ஏங்க, அந்த ஆள் என்ன சொல்றான்? அந்த ஆளு தமிழ் வந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து உருவான மொழின்றான். அந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கா? ஒரு வரலாறு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஏதோ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ஆளு என்ன பண்றான்னு தெரியல. பல அறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அறையிலையும் ஒரு விசேஷம் இருக்கு ராஜ்பவன்ல. ஒவ்வொரு அறைக்கும் ஒரு நாள் போயிட்டு வர்றாரு. ஏன் போறாருலாம் கேட்காதீங்க, தெரியும் எங்களுக்கு தெரியும்.
சார், இடஒதுக்கீடு அமல்படுத்துறப்ப தமிழகத்தில் இடஒதுக்கீடு அமல்படுத்தும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த முடியாதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு சீமான்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது மத்திய அரசு. அவர்கள் தான் அதை சரியாக செய்ய முடியும். அவர்கள் செய்தால்தான் அவர்கள் அதை அங்கீகரிப்பார்கள். ஆகவே மத்திய அரசு அதை செய்ய வேண்டும் என்று நாம் மட்டுமல்ல, அவர்களோடு ஒட்டி உறவி கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்ற பீகாரில் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் திரும்பவும் நாட்டு முழு அளவிலும் இதை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்.
சார், உதயநிதி துணை முதல்வர் ஆயிட்டாரு, அவரோட நடவடிக்கை.
பல்வேறு விமர்சனங்களை எழுந்திருக்கு எதிர்கட்சிக்காரங்க.
இவர் இப்ப கருணாநிதி பேரங்கிறத தவிர எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது.
குடும்ப அரசியல் சொல்லி, குடும்ப அரசியல் உதயநிதி ஸ்டாலினை நியமிச்சது குடும்ப அரசியல் சொல்லி எதிர்கட்சி வந்து கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க.
நீங்க இந்திய அரசியல்ல பாருங்க, யூபியில என்ன நடந்திருக்கு, சரண் சிங் இருந்தாரு அவருடைய மாநிலத்தில் என்ன நடந்திருக்கு, அது ஆந்திரால என்ன நடந்திருக்கு, கர்நாடகால என்ன நடந்திருக்கு, அப்புறம் நீங்களே சொல்லுங்க. ஆகவே குடும்ப அரசியல் என்பது ஏதோ தமிழ்நாட்டுல மாத்திரம் நடக்கிற அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லா ஊர்லயும் நடக்கின்ற ஒரு விஷயம்தான். ஒருவருக்கு திறமை இருக்கின்றது, அதோடு வாய்ப்பு இருக்கிறது என்றால் அவரை அங்கீகரிப்பதில் தவறு ஒன்றும் இருப்பதாக நான் கருதுகிறேன்.
சார், இப்போ சீனியர் மினிஸ்டர் எத்தனையோ பேர் ஏவவேல் இருக்காங்க, துரைமுருகன் இருக்காங்க, எத்தனையோ சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல. அவங்க அவங்களுக்கு கூட எக்ஸ்பீரியன்ஸோட கம்மியாக தான் எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல.
சார், எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது நாள் கணக்குலையோ மாத கணக்குலையோ வரதில்லை சார். உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணுறீங்களோ, ஒரு விஷயத்தை எவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்கின்றீர்கள், அதன் மீது எப்போது உங்களுடைய கருத்து வேகமாக வருகின்றதோ அதுதான் தேவையை ஒன்று அரசியல் தேவையை ஒழிய உங்களுடைய வயதோ நாட்களோ எக்ஸ்பீரியன்ஸ்னால வரும்னு சொல்ல முடியாது.
உதயநிதிக்கு வந்து கலைஞர் கருணாநிதியோட பேரனும்.
கனி மார்க்கெட்ல கனி மார்க்கெட்ல வந்து வந்து இது லீகலா வந்து அந்த இது
நீங்க அப்படி சொல்லி நீங்க ஒருத்தரை நீங்க தள்ளி விட்டுற முடியாது. நான் இப்பதான் பேசும்போது சொன்னேன், இந்திரா காந்தி நாட்டினுடைய பிரதமராக வரும்போது வாஜ்பாய் என்ன சொன்னாரு? இந்திரா காந்தியுடைய மகள் என்ற தகுதியை தவிர இந்த அம்மையாருக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டார். இந்த நோஞ்சாரான பெண்ணுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்டார்.
அப்புறம் பாகிஸ்தானியா ரெண்டா உடைச்சு இன்னைக்கு பாகிஸ்தானை தனியா பிரிச்ச உடனே அதே வாஜ்பாய் சொல்றாரு, அந்த அம்மாவுடைய முகத்தில் காளி தேவியை பார்க்கின்றேன். ஆகவே நீங்கள் வாய்ப்பு வரும்போது திறமையாக செயல்படக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாம் வரவேற்க வேண்டுமே தவிர அவர் ஆணாக இருக்கின்றார், பெண்ணாக இருக்கின்றார், இல்லது அவர் தாத்தா பெரிய பதவியிலே இருந்தார், அவர் அப்பா பெரிய பதவியிலே இருக்கின்றார், அப்படி என்றெல்லாம் கொச்சைப்படுத்துவது நியாயமில்லை.
Taste Daily. Taste the Daily.